துன்பத்திற்கு காரணம் அப்படிங்கிறது ஆசை மட்டும் கிடையாது, சுயநலமும் தான். காரணம் என்ன அப்படிங்கும்போது, நாளைய நாளுக்காகவும் எதிர்காலத்திற்காகவும் இன்று நாளையும் நேரத்தையும் நம்ம வேஸ்ட் பண்ணுறோம். அப்போ நாளைய நாளுக்காக நம்ம இன்றே தயாராகக்கூடாதான்னு கேட்டால் கண்டிப்பாக அதில் எந்த தவறும் இல்லை. ஏன்னா இன்றைக்கி போடக்கூடிய விதை தான் நாளைய விருஷமாக வளரும். ஆனால் நம்ம என்ன செய்கிறோம்? பணத்திற்காகவும் பேர் புகழுக்காகவும் சுயநலமாக மனிதாபிமானங்களை இழந்து செயல்படுகிறோம். எத்தனையோ சித்தர்கள் நூல்கள், எத்தனையோ இறை வழிபாடுகள், எத்தனையோ மகான்களுடைய புத்தகங்களை நீங்கள் படித்தாலும் நான் படித்தாலும் அதை படிப்பதற்காக மட்டுமல்ல, அதன்படி வாழ்வதற்காக தான் அவங்க எழுதி வச்சுருக்காங்க. 100% ஒருவரால் உண்மையாக வாழ முடியாட்டியும் சுயநலம் இல்லாது எந்த உயிர்களும் நம்மளால் துன்புறுத்தப்படாமலோ ஏமாற்றப்படாமலோ துரோகம் செய்யாமலோ கண்டிப்பாக வாழ முடியுமானா வாழ முடியும்.